திமுகவில் அடுத்தடுத்த அதிரடி மாற்றங்களுக்கும் மூத்த அமைச்சர்களுக்கான லகான் கட்டும் வேலையும் ஸ்டாலின் அறிவித்து விட்டார். அமெரிக்கா சென்றாலும் உங்களை எல்லாம் கண்காணித்துக் கொண்டுதான் இருப்பேன் என உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கும் மாவட்ட செயலாளர்களுக்கும் கடுமையான எச்சரிக்கையை ஸ்டாலின் கொடுத்ததின் பின்னணி என்ன? திமுக தலைவராகவும் முதல்வராகவும் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அதிரடியாக ஃபேன் சட்டைக்கு மாறிய பின்னணி என்ன? அதனால் தமிழக அரசியல் களத்தில் என்னென்ன மாற்றங்களை எதிர்நோக்க போகிறது என்பதும், ஸ்டாலினின் இந்த உடை மாற்றம் தொடங்கி திமுகவின் கட்டமைப்பையே மாற்றக்கூடிய அதிரடி செயல்கள் எல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மட்டும் குறிவைத்தா அல்லது அடுத்த ஐம்பது ஆண்டுக்கான திமுகவின் செயல் திட்டமாக இருக்க போகிறதா என்பது குறித்து இன்றைய திமுகவின் மாவட்ட செயலாளர் கூட்டம் தொடங்கி கடந்த சில நாட்களாக திமுக தலைவரிடம் ஏற்பட்டிருக்கக்கூடிய உடைமாற்றம் வரை எதெல்லாம் எதற்காக நடத்தப்பட்டது, அதன் மூல காரணங்கள் என்ன என்பது குறித்து இன்றைய கிங் வாய்ஸில் விரிவாக பார்க்கலாம் வாருங்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
திமுகவில் இனி வேட்டிக்கு குட் பை, ஸ்டாலின் பேண்ட் போடும் ரகசியம். இதுபோன்று திமுகவில் உட்கட்சியில் எண்ணற்ற மாற்றங்களும் எண்ணற்ற அதிரடிகளையும் ஸ்டாலின் கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பே தொடங்கிவிட்டார். அது திமுகவில் எந்த தாக்கத்தை கொடுக்க போகிறது, திராவிட மாடல் ஆட்சியில் எந்த தாக்கத்தை கொடுக்க போகிறது, அதனால் தமிழக அரசியல் களம் எந்த அளவுக்கு மாறப்போகிறது என்பதுதான் இன்றைய திமுக மாவட்ட செயலாளர் கூட்டத்தின் வெளிப்பாடும். அதை கிங் த்ரீ சிக்ஸ்டியின் பார்வையில் உங்களுக்கு முழுவதுமாக அதன் பின்புலங்களை விவரிக்கிறோம். திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தலைமையில் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இன்று காலை நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திமுகவின் முப்பெரும் விழா குறித்து விவாதிக்கப்பட்டதுடன் அதனுடன் மூன்று தீர்மானங்களும் முக்கிய தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இறுதியாக இம்மாத இறுதியில் அமெரிக்கா செல்ல உள்ளதால் அது தொடர்பான நிகழ்ச்சிகள் குறித்த விவாதமும் நடைபெற்று வந்திருக்கிறது. திமுக நிகழ்ச்சிகளில் மட்டுமில்லாமல் அரசு நிகழ்ச்சிகளிலும் தற்பொழுது முதல்வர் ஸ்டாலின் பேண்ட் சட்டை அணிந்து பங்கேற்கிறார். கடந்த ஏழாம் தேதி kalaignar நினைவு நாளை ஒட்டி மெரினா கடற்கரையில் உள்ள அவரது நினைவிடத்திற்கு திமுகவினரின் மௌன ஊர்வலம் நடந்தது. அதில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஸ்டாலின் பேண்ட் அணிந்தே நடந்து வந்தார். வெள்ளை சட்டையும் கருப்பு பேண்ட்டும் அணிந்து கொண்டு ஸ்டாலின் விழாக்களுக்கு வருவது வழக்கமாகிவிட்டது. ஏன், இன்றைய திமுக தலைவராக இருந்த kalaignar கருணாநிதியின் நாணய வெளியீடு விளம்பரத்திலேயே பேண்ட் போட்ட ஸ்டாலினின் போட்டோ மூலம்தான் முரசொலியில் ஒரு பக்க விளம்பரம் வந்திருக்கிறது. இது சாதாரணமாக ஒரு மனிதர் ஆடை விவகாரத்தில் நாம் நுழைய வேண்டுமா என்று பார்த்தால் இந்த ஆடை விவகாரம் மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கியது. அதிலும் குறிப்பாக பிரேமலதா விஜயகாந்த் முதல்வர் ஸ்டாலினுக்கு உடல்நல கோளாறு இருக்கிறது, அதை மறைப்பதற்குத்தான் பேண்ட் அணிகிறார் என்று அவரது அரசியல் அறியாமையை வெளிப்படுத்தினார். ஆனால் முதல்வர் ஸ்டாலின் பேண்ட் சட்டையை தொடர்ந்து போடுவதில் மிகப்பெரிய பின்னணி பலம் இருக்கிறது, பின்னணிகள் இருக்கிறது என்பதுதான் இன்று நாம் முழுவதுமாக ஆராயக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இதற்கு முக்கியமாக சில காரணங்கள் உள்ளதாக பேசப்படுகிறது. திமுகவில் அதிக அளவில் இளைஞர்கள் சேர வேண்டும். இளைஞர்கள் வேட்டி சட்டை அணிந்து திமுகவில் இருக்க வேண்டும் என்ற நிலை இல்லாமல் வழக்கம் போல் ஃபேன் சட்டை அணிந்து ஈஸியாக இருக்கலாம் என்ற இமேஜை இளைஞர்களிடம் விதைப்பதுதான் இதன் முதல் நோக்கம். அதைவிட வேட்டி சட்டையை விட ஃபேன் சட்டை அணியும் பொழுது முதல்வர் ஸ்டாலின் மிகவும் இளமையாக இருக்கிறார் என்று அவரது சுற்று வட்டாரங்களும் நல விரும்பிகள் மட்டுமல்ல அரசு அலுவலர்களுமே அதை தான் கூறியிருக்கிறார்கள். அவரது முழுவதுமான முதிர்ந்த தோற்றம் மாறி இன்று இளமையாக காட்சியளிக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். இதை ஏற்றுக்கொண்டுதான் தனது கெட்டப்பை மாற்றியிருக்கிறார் ஸ்டாலின். ஸ்டாலினை பொறுத்தவரை கடந்த ஐம்பது ஆண்டுகளில் அவரை பார்த்தோமேயானால் பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை அவரது ஆடை அலங்காரங்களும் முக அலங்காரங்களும் பல மாற்றங்களை எப்பொழுதுமே செய்து கொண்டே வந்திருக்கிறார். இது ஸ்டாலின் தொடர்ந்து கடைபிடித்துக் கொண்டு வருகிற ஒரு ஸ்ட்ராட்டஜி. இது பலருக்கு கேலிக்குத்தாக இருந்தாலுமே கூட ஒரு வெற்றியின் நாயகனின் வெற்றி பயணத்தில் இதற்கு முழு அடையாளம் இருக்கிறது. திமுக மேடை, திமுக ஆலோசனை கூட்டம், அமைச்சரவை கூட்டம் போன்ற புகைப்படங்கள், வீடியோக்களை பார்த்தால் திமுகவில் சீனியர்கள் மட்டுமே முன்வரிசையில் இருக்கிறார்கள், மேடையிலும் இருக்கிறார்கள். முதல்வர் ஸ்டாலினுக்கு இப்பொழுது எழுபது வயதாகிறது. அவருடன் மேடையில் இருக்கும் மூத்த நிர்வாகியான துரைமுருகன், டி ஆர் பாலு ஆகியோருக்கு எண்பது வயதுக்கு மேல் ஆகிறது. அடுத்த அமைச்சர்களாக இருக்கக்கூடிய கே என் நேரு, பொன்முடி, பெரியசாமி போன்றவர்களுக்கும் எழுபது வயதை கடந்தவர்களாக இருக்கிறார்கள். இப்படி சீனியர்கள் வேட்டி சட்டையில் இருப்பதால் கட்சியில் இளைஞர்களை கவர்ந்தெழுப்பது சவாலாக இருக்கிறது. இதனால் தான் இளைஞரணி செயலாளராக இருக்கக்கூடிய அமைச்சர் Udhayanidhi Stalin ஃபேன் சட்டை டிஷர்ட்டில் வலம் வருகிறார். அது மட்டுமன்றி தமிழக தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா, பிடிஆர் பழனிவேல்ராஜன் போன்றவர்களெல்லாம் சட்டமன்றத்திலும் பொது மேடையிலுமே ஃபேன் சட்டையில் வருவதற்கு திமுக தலைமை அனுமதிக்கிறது. இதெல்லாம் என்னவென்றால் திமுக என்பது ஒரு மாபெரும் இயக்கம். தமிழக அரசியல் களத்தில் திமுகவை தவிர்த்து எந்த அரசியல் களமும் இருக்காது, இயங்காது என்ற ஒரு நிலை இருக்கிறது. திமுகவை வாழ்த்தியோ அல்லது எதிர்த்தோ இருந்தால்தான் தமிழகத்தில் ஒரு அரசியல் கட்சியோ அரசியல் தலைவரோ இருக்க முடியும் என்ற நிலைப்பாட்டை கடந்து இந்திய அளவிலே திமுகவோடு உறவோடோ அல்லது எதிர்த்தோ இருந்தால்தான் அரசியல் களத்தில் தலைப்புச் செய்தியில் இடம் பிடிக்க முடியும் என்ற ஒரு காலகட்டத்தை திமுக உருவாக்கி வைத்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் தமிழக அரசியல் களம் என்பது எழுபது வயதை கடந்த முதல்வர் ஸ்டாலின் மிருக பலத்துடன் கூட்டணி பலத்துடன் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் அதே போன்று சந்திக்க தயாராக இருக்கிறார். அதற்காக ஒரு ஸ்ட்ராட்டஜி மாற்றம்தான் இது என்று கூறுகிறார்கள். ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் என்பது ஸ்டாலின், எடப்பாடி, அண்ணாமலை, விஜய் நான்கு அணியாகவும் சீமான் ஒரு அணி, ஐந்து அணியாகவும் தான் தேர்தல் களம் வரும். அப்படி பார்க்கும் பொழுது நியூ ஓட்டர்ஸ், புதிய வாக்காளர்கள் இளைய சமுதாயத்திடம் இருந்து எடப்பாடியும் ஸ்டாலினும் அந்நியமாகக்கூடிய சூழ்நிலை இருப்பதாக திமுகவின் பெண் நிறுவனம் கணித்து முதல்வர் ஸ்டாலினிடம் கூறியதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் ஃபேன் சட்டையுடன் மாநாடு மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க உள்ளார். அவர் வேட்டி சட்டை அணிந்து மக்களை சந்திக்கப் போவதில்லை என்றும் எப்பொழுதும் இளமை தோற்றத்தை காட்டுவதற்காகத்தான் உடை முக்கியமானது. இந்த வகையில் விஜய் சிம்பிளாக ஃபேன் சட்டை அணிந்து நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கு மக்களிடையே வரவேற்பு நிரம்பி உள்ளது. விஜயின் அரசியல் வருகை திராவிட கட்சிகளிடையே மிகப்பெரிய சலசலப்பையும் எதிர்பார்ப்பையும் உண்டாகி இருக்கிறது. திமுகவில் இப்பொழுது ட்ரெஸ் கோட் மாறியிருக்கிறது. உதயநிதியின் வழியில் ஃபேன் டிஷர்ட் மட்டுமின்றி ஸ்டாலின் வழியில் ஃபேன் சட்டைக்கு பலரும் மாறத் தொடங்கிவிட்டனர். திமுக என்றாலே தும்பைப்பூ போன்று வேட்டி சட்டை, கருப்பு சிவப்பு கரைவேட்டி என்ற கலாச்சாரம் உண்டு. இது காலத்திற்கேற்ப களத்திற்கேற்ப மாறி இருக்கிறது. மாற்றத்தோடு பயணித்தால்தான் முன்னேற்றம் உண்டு என்பதை திமுகவும் திமுக இளைஞரணியினரும் புரிந்து வைத்திருக்கிறார்கள். அதன் முதல் படியை முதல்வர் ஸ்டாலின் எடுத்து வைத்திருக்கிறார். ஏனென்றால் அவர் திமுகவின் இளைஞரணியின் செயலாளராக இருந்து இளைஞர்களின் நாடி துடிப்பை நன்கு அறிந்த தலைவர். தமிழகத்தில் இருக்கக்கூடியவர்களில் திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு நிகர் அவரே என்றுதான் கூற வேண்டும். இது மட்டுமல்லாமல் திமுகவில் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் மூத்த அமைச்சர்களுக்கு லகான் கட்டும் வகையில் இரண்டு தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர், எழுபத்தி மூன்று எழுபத்தைந்து பேர் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளரை நூற்றி பதினேழு பேராக மாற்ற வேண்டும், உதயநிதி தலைமைக்கு கொண்டு வர வேண்டும். அதுவும் இல்லாமல் உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்றவர்கள் எல்லாம் ஆங்காங்கே சச்சரவுகளில் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் எப்படி கட்டுப்படுத்துவது, தண்டிப்பது என்பதெல்லாம் விவாதித்திருக்கிறார்கள். ஏன் மாவட்ட செயலாளர்களே ஆட்சிக்கு எதிராக அத்துமீறி நடந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களையுமே தண்டிப்பேன். நான் அமெரிக்கா சென்றாலும் எனது கவனம் முழுவதும் தமிழக அரசின் மீதும் திமுகவின் மீதும் தான் இருக்கும். உங்களை எல்லாம் கண்காணித்து கொண்டேதான் அங்கிருந்தாலும் பார்த்து கொண்டுதான் இருப்பேன் என்று ஸ்டாலின் எச்சரித்திருக்கிறார் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இப்படி ஸ்டாலினின் அடுத்த கட்ட பாய்ச்சல் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி டிரெஸ் கோட்டில் ஆரம்பித்திருக்கிற மாற்றம் தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திட்டுள்ளது என்பதுதான் நிகழ்கால உண்மை. இதுபோன்ற அரசியல் பின்பலங்களுடன் நடைபெறும் அரசியல் மாற்றங்கள் குறித்து அவ்வப்பொழுது தெரிந்து கொள்ள நமது கிங் த்ரீ சிக்ஸ்டியோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.